Welcome to Salem number one properties. இன்னைக்கு ஒரு சூப்பரான பிக் சைஸ் வீடு தான் பார்க்க போகிறோம். ரெண்டு பெட்ரூமு, ஹால், கிச்சனு, பிக் சைஸில் ஒரு சூப்பரான பிக் சைஸில் கார் பார்க்கிங் வசதியுடன் கேட்டுட்டு இருந்தாங்க. நம்ம கஸ்டமர் நிறையா பேர் கேட்டாங்க. ஸோ அவங்களுக்கு தான் இந்த வடக்கு திசை வீடு ஒரு சூப்பரான ஒரு ஃபண்டாஸ்டிக்கான ஆயிரத்தி அறநூறு சதுரடி லேண்டில் சுற்றி காம்பவுண்ட் வசதியுடன் கூடிய ஃபுல் ஃபர்னிச்சர் வச அதாவது செமி ஃபர்னிச்சர் வசதியுடன் கூடிய ஒரு சூப்பரான ஒரு ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங் நம்மகிட்ட விற்பனைக்கு வந்திருக்கு. ஸோ இந்த பில்டிங் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு நினச்சிங்கன்னா இமீடியட்டாக டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக வந்து விசிட் பார்த்துட்டு உடனடியாக உங்களோட ட்ரீம் ஹவுஸை நீங்கள் சொந்தமாக்கிங்க. ஆயிரத்தி ஐநூறு அதாவது ஆயிரத்தி நானூற்றம்பது டு ஆயிரத்தி ஐநூறு சதுரடியில் பில்டிங் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி அறநூறு அடி ஃபுல் லேண்டு. ஸோ வந்து ஃபுல் கபோர்டு ஒர்க்குடன் கூடிய ஃபால் சீலிங் வசதியுடன் கூடிய ஒரு சூப்பரான ஒரு ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த வீடு விற்பனைக்கு நம்மகிட்ட வந்திருக்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு இந்த வீடு தேவைப்படுதுன்னா இமீடியட்டாக வந்து கால் பண்ணி உடனடியாக விசிட் பார்த்துட்டு உங்களுடைய கனவுல தே தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஸோ ஒரு கிச்சனு, ஒரு டைனிங்கு, பூஜை ரூம் வசதியுடன் கூடிய கிழக்கு பார்த்த மாதிரி பூஜை ரூம் அமைஞ்சிருக்கு. ஒரு அற்புதமான வீடு, ஒரு வாஸ்து பிரகாரம் கட்டிருக்கிற ஒரு சூப்பரான ஒரு ஃபண்டாஸ்டிக்கான வீடு. ஸோ மிஸ் பண்ணிடாமல் இமீடியட்டாக வந்து பை பண்ணிக்கோங்க. நம்ம ஜங்ஷனில் ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக ஒரு ரெண்டரை டு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான பில்டிங்கு. ரெண்டரை கிலோமீட்டர் தான் இருக்கும், அதிகபட்சம் ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும்னு நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு அற்புதமான பில்டிங்கு, ஓப்பன் கிச்சன் வசதியுடன் கூடிய மாடலர் கிச்சன் வசதியுடன் கூடிய ஒரு சூப்பரான பில்டிங்கு விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்து லோன் வசதியும் பண்ணி கொடுத்துடலாம். Land approved, building approved availability. So வந்து ரெண்டு பெட்ரூமு, பிக் சைஸ் பதினொன்றுக்கு பதினாறு சைஸில் ஒரு அற்புதமான பில்டிங்கு. ஸோ வந்து ஒரு ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க சேலத்தில் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேலம் நம்பர் ஒன் ப்ராப்பர்ட்டிஸ்க்கு வாங்க. இமீடியட்டாக நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு நினச்சிங்கன்னா, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைபிள் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்குவாங்க. ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு இமீடியட்டாக நீங்கள் தேடிட்டு இருக்கிற உங்களுடைய கனவு இல்லம், உங்களோட ட்ரீம் ஹவுஸ் உங்களை சென்றடையும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு சூப்பரான ஒரு ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங்கை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ லோயஸ்ட் காஸ்ட் ரெண்டரை லட்சம், மூணு லட்சம், அஞ்சு லட்சத்தில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் நான். ஸோ நல்ல ப்ராப்பர்ட்டியாக இருக்குன்னா முப்பத்தி மூணு அடி நாற்பது அடி ரோட்டில் அமைஞ்சிருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. லேண்டும் நம்மகிட்ட இருக்குது. Thank you for வாட்சிங்.